ஏன் அவ போட்டிருந்த நகையில உண்மையான நகையாடி?
அட நீ வேற, அவ போட்டிருக்கிறது மொத்தமும் கவரிங்கு.
எப்படி சொல்ற?
அட அன்னைக்கு என் மவளுக்கு துணி எடுக்கலான்னு கடை வீதிக்கு போயிருந்தேன். அப்ப இவளை கல்யாணி கவரிங் கடையில பார்த்தேன். என்ன இவ இங்க நிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பாப்போன்னு பார்த்தா அங்கதான் எல்லாத்தையும் எடுத்து வச்சு வச்சு பாத்துக்கிட்டு இருந்தா. சரி என்னதான் பண்றான்னு நானும் கொஞ்ச நேரம் நின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் அங்கிருந்து தான் நாலஞ்சு செட்டை எடுத்து வச்சுக்கிட்டு பில்லை போட்டுக்கிட்டு வந்தா. நான் அவளை பார்த்த உடனே சட்டுன்னு ஒளிஞ்சுக்கிட்டேன். இல்லைன்னா அவ வீசியம் எல்லாம் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு அவ நினைச்சுக்குவாள்ல. அதனால ஒன்னும் தெரியாத மாதிரி நான் நின்னுக்கிட்டேன்.
ஆத்தி இப்படிமா இருக்காங்க.
ஆமா, கல்யாணத்துக்கு வந்த இடத்துல பாத்தியா, நான் நகை போட்டு வந்திருக்கேன், நான் நகை போட்டு வந்திருக்கேன் அப்படின்னு எம்பட்டு சீனை போட்டுக்கிட்டு இருந்தா. அவளாம் வெறும் சீனு பில்டப்பு. நான் அதனால தான் அங்க வச்சு எதையும் சொன்னக்கூடாதுன்னு சொல்லி இப்போ ஒவ்வொருத்தருக்கா போன போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமா ஆமா.
ஜானகி அக்கா.
என்ன
அக்கா, அத்தை இருக்காங்களா?
ஆ உள்ளதா இருக்கும்.
ம் ஓவரா தான் வசீனா போடுவா. அம்மா அம்மா.
ஆ இருங்கம்மா வாரேன். ஆமா, நீயும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் போன போட்டு சொல்லு. அப்பதான் இவளா திருந்துவா. நம்ம நகை போட்டிருக்கோம்னா நமக்கு ஈட அவ போட்டு வருவாளா? விட்டுருவோமா நம்ம?
யாரும் நல்லா இருக்க கூடாது. என்ன ஒரு நல்லெண்ணம்.
என்னமுதா, என்ன விஷயம்?
அம்மா, நாளைக்கு குழுவுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கட்டணும். என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபா இருக்கு. ஐநூறுரூவா பத்தலை. நானும் அக்கம் பக்கத்துல எல்லாம் கேட்டேன், யாரும் இல்லை இல்லைன்ட்டாங்க. கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் இந்த வாரம் சம்பளம் வாங்கி கொடுத்துருவேன்.
அவ்வளவுதானம்மா, இரு எடுத்துட்டு வரேன். நம்ம கேட்டா கையில இருந்து பத்து காசு எடுக்க மாட்டா. ஊர்ல உள்ளவங்களுக்கு தானம் பண்றா. இவகிட்ட இருந்து காசு எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தேடி தேடி நம்ம தான் ஓஞ்சு போறோம். இன்னைக்கு எப்படியாவது இவ எங்க காசு வைக்கிறான்னு கண்டுபிடிச்சி அந்த காசு மொத்தத்தையும் ஆட்டைய போடணும். சரி, ஐநூறுரூவா தானே கொடுப்போம், அப்புறமேட்டு கூட வாங்கிக்கலாம். கிளவி காசெல்லாம் இங்கதான் வைக்கிறியா? நான் கூட இது தெரியாம எங்கெங்கெல்லாம் அலைஞ்சிட்டேன். ம் சரி, இதை கொண்டு போய் கொடுப்போம். என்கிட்டயேவா உன் வித்தையெல்லாம் காட்டிக்கிட்டு இருந்த? இப்ப கண்டுபிடிச்சிட்டேல காசு எங்க நீ வைக்கிறேன்னு. இனிமே இந்த வீட்டுல எப்பயாவது உன் தலை மறைஞ்சுது மொத்த காசையும் ஆட்டையை போட்ட வேண்டிதான். இந்த அமுதா,
ரொம்ப நன்றிம்மா. எல்லா பக்கமும் கேட்டேன், யாருமே காசு தர மாட்டேன்ட்டாங்க. எப்படியோ நீங்கள் தான் கொடுத்தீங்க. இந்த சம்பளம் வாங்கின உடனே கொடுத்துட்றேன்.
பொறுமையா குடுமா, இப்ப என்ன அவசரம்? காசு இருந்தாலும் உள்ள பூட்டி தான் வச்சிருப்பேன். அதுக்கு ஒருத்தர் கையில இருந்தாலாவது அது ஒரு உதவியா இருக்கும்ல. இப்போதைக்கு எனக்கு எந்த தேவையும் இல்லை, செலவும் இல்லை. அதனால நீ பொறுமையா கொடு.
ம் சரிங்கம்மா, வரேன்.
மகா, எப்படியோ அலைஞ்சு திரிஞ்சு நான் வித்துட்டேன் எல்லா வடையும். அதுக்குள்ள வந்துட்டு இவ்வளவு பணம் கிடைச்சிருக்கு. இது எல்லாத்தையும் நீயே கணக்கு போட்டு பாத்துக்க.
ம் சரி மாமா. அத்தை, நீங்க எத்தனை வடை மீதி உங்களுக்கு மிச்சமாயி போச்சு?
எம்மாடி, நான் இரநூத்தம்பது வடை எடுத்துட்டு போனேன். அதுல ஒரு முப்பது வடை பக்கம் மிச்சமாயி போச்சு. அப்புறம் ஒரு ஒரு ஆறு ஏழு பேர் வந்துட்டு நீ நம்ம வடையை கூட நீ எங்களுக்கு கூட காசுக்கு கணக்கு பாப்பியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுக்காம வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் ஒரு நாலு பேர் வந்துட்டு நாளைக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ சரிங்க அத்தை. சரி வைங்க, கீழே வைங்க, நான் நீ என்னன்னு பார்த்துக்கிறேன். மொத்தம் எழுநூற்றி ஐம்பது வடை. ஒரு வடை மூணு ரூபானாலும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. நம்ம செலவு பண்ணது ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதில் அறுநூற்றி ஐம்பது வடை எல்லாமே வித்துருச்சு. இன்னும் இதில் நூறு வடை மிச்சமாகி போச்சு. நூறு வடைக்கு முந்நூறுரூவா, அது தனியாக கணக்கு போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்க வேண்டியதான்.
என்ன பத்திரகாளி மகாவியை பார்த்துக்கிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லைக்கா, நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் அரிசி பருப்பு எத்தனை ரூபான்னு கூட தெரியாது. அதுவும் இல்லாமல் இதுக்கு என்ன பண்ணணும் இதுக்கு என்ன பண்ணணும் லாப நஷ்ட கணக்கு எதுவுமே அவளுக்கு தெரியாது. அப்படியாப்பட்டவ இன்னைக்கு பாருங்க, குடும்பம்னு வந்தோனையும் எப்படி பொறுப்பாக எல்லாத்தையும் கணக்கு போட்டு பார்க்கறான்னு. அதுதான் அப்படியே அசந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏண்டி பத்திரகாளி, இதெல்லாம் அவங்க அப்பனோட குணம். அவங்க அப்பன் இப்படி தானே கணக்கு போடுவார். எனக்கு இப்போ மகாவை பார்க்குற மாதிரி தெரியல, உன் புருஷன் அந்த கஞ்ச பிசினாரிய பார்க்குற மாதிரி தான் இருக்கு. ஏக்கா போக்கா, எப்படி சொல்ற பிள்ளைய போய் போக்கா. அந்த ஆளும் என் மவளும் ஒண்ணா, என்ன இருந்தாலும் ஒரே குடும்பம் இல்ல. போக்கா. உண்மையை சொன்னா சில நேரம் கசக்கத்தாண்டி செய்யும் என் பத்து.
சரிம்மா, இப்போ எப்படி எவ்வளவு லாபம் வந்திருக்கு என்ன?
அத்தை, நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணியிருக்கோம் அத்தை. ஆனால் அப்படி செலவு பண்ணாலும் அந்த போட்ட அசலை எடுத்துட்டோம். மீதி லாபம் எழுநூத்தி ஐம்பது ரூபா வர வேண்டியது. ஆனால் நம்ம கிட்ட இப்போ நூறு வடையும் மிச்சமா இருக்கு. ஒரு சிலர் காசு பணமும் கொடுக்காம இருக்காங்கல்ல. அதனால முத நாள் வருமானம் நமக்கு அசல் போக முந்நூறுரூவா லாபம் கிடைச்சிருக்கு.
முந்நூறு ரூபா கிடைச்சிருச்சா?
சரி, இப்ப என்ன நூறு வடை தானே இருக்கு, முந்நூறுரூவா சேர்த்து எழுதிக்க, அந்த வடையெல்லாம் நான் வாங்கிக்கிறேன்.
அண்ணி, உங்ககிட்ட போய் கணக்கு பாப்பாங்களா? அது நமக்கு தானே, எடுத்துக்கங்க, யார் வேண்டானா?
எம்மாடி, தொழிலுனா தொழிலு தான், அதில் வந்துட்டு நான் நீ அப்படின்றதெல்லாம் இல்லை. முந்நூறுரூவா எழுதிக்க, நான் காசு தரேன்.
ம் சரி பெரியம்மா.
அப்படின்னா முதல் நாள் வருமானம் ஆறுநூறு ரூபாய். பரவாயில்ல தானே? உழைச்ச உழைப்புக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு.
ஆமாங்க அண்ணி, எப்படியோ கடவுள் புண்ணியத்துல போட்ட அசலுக்கு எந்த பங்கமும் வரல. எப்படியோ லாபமே அறுநூறு ரூபா. இப்பதான் அண்ணி ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு மாசத்துக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ஏன்னா கடை பிக்கப் ஆகணும். என்ன ஒரு சிலர்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் ஒரு வாரம் பார்ப்பாங்க. தொழில் ஒன்றும் ஓடலையா, இது செஞ்சு வேஸ்ட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுருவாங்க. மறுபடியும் அதை பண்ணணும் மெனக்கெடணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நான் உங்ககிட்ட சொல்றது ஒன்றே ஒன்று தான், அப்படியெல்லாம் எதையும் பற்றி யோசிக்காதீங்க. இன்னைக்கு நம்ம போடுற சிறு துளி வெள்ளம் தான் பின்னாடி நமக்கு அது பெருசாக வந்து நிற்கும் போது தான் அதனோட நம்மளோட போட்ட உழைப்புக்கான பலன் தெரியும். அதனால் நீங்கள் இப்போதைக்கு எதையும் யோசிக்காமல் உங்களோட கடமையை செஞ்சுக்கிட்டே இருங்க. அதுக்கான பலன் உங்களை தேடி வரும்.
ம் சரிங்க அண்ணி.
அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் வெளியில் அங்கே இங்கேன்னு வேலைக்கு போகிறீங்கல்ல, அந்த வருமானத்தை வச்சு வீட்டு வேலையை பார்க்குறது, கடனை ஓட்டுறது, அப்படி இப்படின்னு பண்ணிக்கோங்க. இந்த வடைக்குன்னு போடுற காசை மட்டும் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதை வந்து அதில் அப்படியே அப்படியே போட்டு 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 சேமிங்க. இப்போதைக்கு அதுலேருந்து பத்து காசு கூட எடுக்காதீங்க. கொஞ்சம் பெரிய தொகை வந்ததுக்கப்புறம் அதை மொத்தமாக எடுத்து ஏதாவது வீடு கட்டுறதோ இல்லை வேறு ஏதாவது பண்ணுறதோ அப்படி எதுவும் பண்ணிக்கோங்க. இப்பயே எடுக்கவும் இப்பயே செலவு பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதில் ஒரு லாபமும் இருக்காது. நம்ம எவ்வளோ சம்பாதிச்சோம் எவ்வளோ மிச்சம் பண்ணணும்னு தெரியாது. சரியா?
ஓஹோ, இம்புட்டெல்லாம் இருக்கா? இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க அண்ணி.
தெரியாததை தெரிஞ்சுக்கோங்க.
இந்த மாதிரியெல்லாம் உமாவுக்கும் சந்தோஷுக்கும் சொல்லி கொடுக்காம வச்சுட்டேன். அதுதான் குடும்பம் இப்படி. எப்படியோ நீங்க வந்து இதெல்லாம் சொல்லவும் எங்களுக்கும் தெரியுது. இனிமே அதே மாதிரி பண்ணிடுறோங்க அண்ணி.
சரி சரி, வெளியே எல்லாரும் அங்கே இங்கேன்னு அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்திருக்கீங்க. கை காலெல்லாம் வலிக்கும். போயிட்டு எல்லாரும் குளிச்சுட்டு வாங்க. சுடுதண்ணி பெரிய அண்டாவில் போட்டு வச்சுருக்கோம். போய் குளிச்சுட்டு வாங்க. சாப்பாடு எடுத்து வைக்கிறோம், சாப்பிடுவீங்க. காசை எடுத்து பத்திரமா சாமி கிட்ட வச்சுட்டு அப்புறமேட்டுக்கு ஒருத்தர் கைப்பட அந்த காசை வச்சுக்கோங்க. அங்கே இங்கேன்னு வச்சுட்டு பின்னாடி தேடக்கூடாது.
ஆ சரிங்க அண்ணி. அப்போனா மகாவே எல்லா பணத்தையும் வச்சுக்கிட்டோம்.
ஐயோ அத்தை, என்கிட்ட வேணாம். நீங்க தான் நம்ம வீட்டுக்கு தலைவான ஆளு, நீங்களே வச்சுக்கோங்க. ஏன்னா உங்ககிட்ட இருந்து ஒவ்வொன்றும் வந்தாலும் அது எங்களுக்கு சந்தோஷம். என்ன மாமா, நான் சொல்றது சரிதானே?
எப்பயுமே மகா பேச்சுக்கு மறு பேச்சு இது. மகா சொல்ற மாதிரி அம்மா கையிலே இருக்கட்டும்.
ஷோ, இந்த அம்மா போனா போனதுதான், வீடு வாசம் இருக்குன்றதே மறந்துடுது. இவனும் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறான். நேரத்துக்கு நிமிஷத்துக்கு ஒவ்வொரு துணியை மாத்திக்கிறான். துணியை வேற மழை கணக்கா குவிச்சு குவிச்சு வச்சிடறான். அவன் துணியை வந்து அவன் துவைச்சிக்கலாம், அதையும் செய்ய மாட்டேங்கிறான். எல்லா வேலையும் என் தலையில கட்டிடுறான். ஒரு குடம் கூட தூக்கி வைக்க மாட்டேங்கிறான். பக்கி.
எப்பா, டாக்குமெண்ட்லாம் காட்டி வெரிஃபை பண்ணியாச்சு. இனி எந்த பிரச்சனையும் இல்லை. இதெல்லாம் மடிச்சு கபோர்ட்ல எடுத்து வைக்க சொன்னாங்க. அதையும் எடுத்து வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. சரி, இதை உள்ள வச்சிருவோம். ராசா கிட்ட சொல்லிட்டு வந்தேன், வண்டியை சரி பண்ணி மகா வீட்டுல கொடுத்துருன்னு. கொடுத்துட்டானா என்னன்னு தெரியலையே.
இவனுக்கு மட்டும் எப்படிதான் மணிக்கணக்கா போன் அடிக்கிறாங்கன்னே தெரியல சாமி. அந்த போனுக்கு வாய் இருந்தா கூட அழுதுடும்.
போன் போயிட்டே இருக்கு, எடுக்கவே மாட்டேங்கிறான்.
ஷோ, யாருதான் போன் அடிச்சுட்டே இருக்காங்கன்னு தெரியல. போனை எடுக்க மாட்டேங்கிறான். என்னதான் பண்ணிட்டு இருக்கான்? அவன் போனை எடுத்து பேசுறது கூட அவனுக்கு அப்படிதான் வலிக்குது. ஐயே, அவன் வீட்டுல இல்லையோ, போனை சார்ஜ் போட்டு போயிருப்பான் போல. ம், யாரு? ஏண்டா உங்களுக்குலாம் வேற வேலையே இல்லையா? சும்மா நொய்ய நொய்ய நொய்யன்னு போன் அடிச்சிட்டே தான் இருப்பீங்களா? அவன் தான் எடுக்கலன்னு தெரியுது இல்ல? அப்படி எடுக்கலனா தான் மறுபடியும் மாத்தி மாத்தி அடிச்சிட்டே இருப்பீங்களா? ச்சே, என்ன இவங்க? அவன் ஒரு வெட்டி பையன் போன் அடிக்கிறான், இவன் ஒரு வெட்டி பையன். ஏண்டா இன்ன வரைக்கும் நொய்ய நொய்யன்னு போன் அடிச்சுக்கிட்டே இருந்த, இப்ப என்னடா வாயில கொழுக்கட்டையா இருக்கு? யாடா நீ? உனக்கு என்னடா வேணும்? எதுக்குடா போன் அடிச்சிட்டே இருக்க?
ஏய் சீதா.
ஏய் சீதாவா? ஏய் வந்தேன்னு வையே உன்னை உண்டல ஆக்கிடுவேன். யார பத்தி ஏய்ன?
ஏய் ஏய் நான் தான் கதிரு. உங்க அண்ணனுக்கு போன் பண்ணது ரொம்ப பெரிய தப்புதாமா. கூப்பிட்டதுக்கு என்ன மன்னிச்சிரு, சரியா?
ஐயோ சாரிங்க சாரிங்க, நான் வேற யாரோன்னு நினைச்சுக்கிட்டேங்க. வெளியே வேலை செஞ்சுட்டு இருந்தா நொய்யு நொய்யுன்னு போன் அடிச்சுட்டே இருக்கும். நான் வேற யாரோ நினைச்சு கடுப்புல திட்டிட்டேங்க. நீங்கன்னு தெரியலங்க.
நானும் தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் சேர்த்து கழுவி ஊத்திருப்ப. அதானே? விடு விடு, போன் பண்ணது தப்பு தான்.
என்னங்க இப்படி பேசுறீங்க? தெரியலங்க. ஐயோ மன்னிச்சிருங்கங்க. ஐயோ
பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு மன்னிப்பு வேற மன்னிப்பு.
ஏங்க நீங்க வேற நம்பர் தானே வச்சிருந்தீங்க? இது புது நம்பரா இருந்துச்சா? அதனாலதான் எனக்கு தெரியல. நம்பர் மாத்திட்டீங்களா?
அந்த நம்பர்ல பேலன்ஸ் இல்லைன்னு தான் இந்த நம்பர்ல இருந்து கூப்பிட்டேன். என் நம்பர்லாம் உனக்கு தெரியுமா?
ஏங்க நீங்க இன்ன வரைக்கும் நாலு சிம்மு மாத்தினீங்க. நாலு சிம்மு நம்பரும் எனக்கு தெரியும். ஆனா இது எப்ப மாத்தினீங்கன்னே தெரியல. ஒருவேளை நீங்க அங்க போய் தான் மாத்தி இருக்கணும், அப்படிதானே?
ஆமா ஆமா, இன்னும் வேற என்னெல்லாம் தெரியும் என்னைய பத்தி?
எல்லாமே தெரியும். ஆனா இப்பயே எல்லாத்தையும் கேட்டா நான் சொல்ல மாட்டேன். நமக்குன்னு கல்யாணம் ஆகும்ல, அப்ப பாருங்க நான் எல்லாத்தையும் சொல்றேன்.
ஐயோ ஐயோ. சரி, சாப்பிட்டியா?
இல்ல வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கேன், இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா?
ம், நான் சாப்பிட்டாச்சு.
ஏங்க இனிமே இந்த நம்பருக்கு நான் கூப்பிடவா?
எதுக்கு?
இல்லைங்க உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சுன்னா இந்த நம்பருக்கு கூப்பிடவா?
ஹலோ லோ, முதல்ல நான் சொன்னதெல்லாம் நீங்க முதல்ல நிறைவேத்துங்க. அதுக்கப்புறம் நீங்க என்கிட்ட பேசுறத வச்சுக்கலாம், சரிங்களா? இப்ப நான் போனை வைக்கிறேன், எனக்கும் வேலை இருக்கு. பாய்.
ஹலோ ஹலோ, ஊர்ல உள்ளவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க, ஆனா எனக்குன்னு வந்து வாட்சிருக்கு பாரு. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
வாக்கப்பட கிடைச்சா வெறுமானே சாதி சனம் எல்லாம் வந்தாண்டி.
ஓய்,
என்னங்க ஓயா?
நான் உனக்காக ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன், என்னன்னு சொல்லு.
எனக்காவா? என்னது?
நீ தான் சொல்லணும், என்னன்னு சொல்லு.
ம், துணி எடுத்துட்டு வந்திருப்பீங்க. எப்பயும் எடுத்துட்டு வர்றது தானே?
ம்ஹும்.
நான் பிரியாணி கேட்டேனே அதுவா?
ம்ம். அதுவும் இல்ல.
ம், வேற என்னது? சம்பளம் வந்திருக்கும்.
ம், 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 ம்.
ஐயோ என்னன்னு சொல்லுங்கங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ம், அஹ், இது எப்படி சொல்றது, அஹ், எல்லாருக்கும் இந்த மாதிரி நேரத்துல தேவைப்படுற ஒண்ணு.
இந்த மாதிரி நேரத்துல தேவைப்படுற ஒண்ணா? எந்த மாதிரி நேரத்துல?
ஐயோ ஐயோ, ஐயோ, ஒரு டியூப் லைட்டை என் தலையில கட்டி வச்சுக்கிட்டு என்ன பாடா படுத்துறாங்கய்யா.
என்னங்க இப்படி சொல்றீங்க? எனக்கு என்னன்னு தெரியல தானே சொல்றேன்.
தெரிஞ்சா மட்டும் அப்படியே தள்ளிடுவீங்க.
போங்கங்க, நான் பேச மாட்டேன் இனிமே.
ஐயோ ஐயோ தங்கம் தங்கம் கோவம் மட்டும் படாத. உடனே நீ போன் அடிச்சிருவ, அங்க இருந்து போன் அடிச்சு எல்லாரும் நீ கிளி கிளின்னு கிளிப்பாங்க. கோபப்படாத தங்கம், கோவப்படாத.
ம், அந்த பயம் இருக்குல்ல, என்னன்னு சொல்லுங்க.
டடன் டடன் டன்.
இதுக்குதான் இவ்வளோ சீனா?
ஏய், உனக்காக ஆசாசியா கொண்டு வந்திருக்கேன், என்ன இப்படி சொல்ற?
ஏங்க, இது என்ன நானா வச்சுக்க முடியும்? செவுத்துல மாட்ட போறீங்க, இதுல என்ன இருக்கு?
நான் என்னத்த போய் சொல்றது?
எதுக்குங்க இது?
நீ இந்த மாதிரி நேரத்துல யார் முகத்துல முழிக்கிறியோ, காலையில எந்திரிச்சோனையோ அவங்கள மாதிரி தான் நமக்கு வரக்கூடிய பையனோ பொண்ணோ இருப்பாங்கன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. அதனாலதான் இதை எடுத்துட்டு வந்தேன்.
அச்சோ, இது எனக்கு தெரியவே இல்லை பாருங்களே.
<laughs> அதான் எனக்கு தெரியுமே. சரி, இது யாருன்னு சொல்லு பாப்போம்.
யாருன்னு எப்படி சொல்ல முடியும்? எனக்கு எப்படி தெரியும்?
சும்மா சொல்லு.
என்னங்க நீங்க யாரோ ஒருத்தரோட எடுத்துட்டு வந்துட்டு இது யாருன்னு சொல்லுனா எப்படி சொல்றது? எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி போட்டோலாம் இருக்கதான் செய்யும். அவங்க உங்களுக்குலாம் தெரியுமா இவங்க யார் இவங்க யாருன்னு?
அவங்களுக்கெல்லாம் வேணா அவங்க யாருன்னு தெரியாம இருக்கலாம், ஆனா உனக்கு இவங்க யாருன்னு தெரிஞ்சே ஆகணும்.
யாரு?
உம் எங்க அம்மாவும் என் சித்தியும்.
ஐயோ, நம்ம அத்தையா? எனக்கு தெரியவே இல்லை பாருங்கங்க.
உலகத்துல எந்த மூலையிலயோ இருக்கிற யாரோ யாரோடைய போட்டோவை எடுத்துட்டு வந்து வீட்டுல மாட்டுறோம். அவங்களோட குணம் என்ன, எப்படி ஏதுன்னு கூட நமக்கு தெரியாது. ஆனா நம்ம வீட்லயே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் இருக்க அன்பு இப்ப வரைக்கும் கூட குறையாம இருக்கு. காலம் முழுக்கவும் அவங்க அதே மாதிரி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஆஹ் வரக்கூடிய பொண்ணோ பையனோ இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனாலதான் இவங்க போட்டோ எடுத்துட்டு வந்தேன். நீ தினமும் இவங்க முகத்துலதான் முழிக்கணும், சரியா?
ம், சரிங்க.
ம், மாட்டிரவா?
மாற்றுறதெல்லாம் இருக்கட்டும், இங்க கொடுங்க, நானும் கொஞ்சம் பாக்குறேன்.
இந்தா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.